அது ஒண்ணும் இல்ல, மனசுல மனசுல இருந்தா போதும், சரிங்களா? அந்த அளவுக்கு வேண்டாம். அடுத்தாட்டா அப்பா பேர் ரெடியா? ஆ, ஏ கண்ணாலே தாமரப்பூ மாமா கல்லாடு வழியில மாமாவ தூக்கிடுமே மாமா தோரணை வாங்கி வாங்க ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு இருங்க நேரம் சொல்லி. அடுத்தாட்ட ஆடுற பாக்க. அவ ஊரோர ஊரனைக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் முத்தம தந்தா. ஊரனைக்கு தண்ணிக்கு வந்தா ஏ உடம்பெல்லாம் முத்தமே தந்தா. ஆனப்பட்ட தரமா முடியல, ஏ அண்ணாச்சி ஆசையை தாங்க முடியல, ஆசையை தாங்க முடியல.
ஹலோ,
இங்கதான் உட்காந்துருக்காங்க. ஆமா, சரி, உங்க எல்லாத்தையும் சந்திச்சாச்சு, உங்க எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. நம்ம அதை விட்டுருவோமா? சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. ஆட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. அத்தான பார்த்து அசந்து போய் நின்னா. லலா, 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 லலா.
இங்கே வந்துட்டியா சாமி? உள்ள குறையா கொண்டு வந்து இப்ப இங்கே வந்துட்டியா? மச்சான் சரி மச்சான், நான் பாத்துக்கிறேன். யாரு எப்படித்தான் போட எனக்கு ஒண்ணும் தெரியலையே. உள்ள வார ஒரு ஊத்து அடிக்கிறேன், அப்புறம் திரும்ப வந்து உட்காந்துக்கிறேன், அப்புறம் இறங்குற திரும்ப உள்ள வார, அப்புறம் அங்கிட்டு உள்ள வார. என்னம்மா தெரியல. இன்னைக்கு நாடகமே உனக்கு தான்.
சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, சந்தில இருக்கா, பொத்துல இருக்கா, கீழ இருக்கா, மேல இருக்கா? ஏயா ஒரு பிள்ளை ஆடிக்கிட்டு இருக்கிறேன், நீ வாட்டுல வந்து இருக்கிறே, யார் யார்ட்ட இத்தனை பேர் முன்னாடி இருக்கிறியே, யார் கல்யாணம் பண்ணிக்கிறது? முட்டை கொஞ்சம் இல்லையா? சரி, என் மேலதான் இடிச்சு சரி, ஒரு பஸ் ஒரு லாரி மேல இடிச்சிருந்தா உன் ஜாமான் என்னத்துக்கு ஆகுறது? வடிச்சு வடசட்டியில வச்சிருந்தாலும் ஏதாவது ஒரு பிரயோஜனத்துக்கு ஆகுமா?
பேசுறியா ஆர்பி? என் ஆர்பி இன்னைக்கு தான் ஆர்பி உன்னை புது சந்திக்கிறேன். புது முகம் அண்ணன் சொன்னாரு புதானே அண்ணன் மைக்கில் தானே. இந்த மைக்கில் வாலி வச்சு வைங்க, அந்த மைக்கில் ஏத்த வைங்க. அடுத்து சாபத்து ஒரு ஆம்பளை இருக்கிறேன், ஒரு ஆம்பளை பத்தி கேட்கிறேன்.
ஐயோ வாய்
உனக்கு அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சொரணை இருக்கா, மேல இருக்கா, கீழே இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுக்கு நிக்கிற விருந்தாளிக்கு பிறந்தவர உனக்கு எவ்வளவு அசப்புடி இருக்கா? தன்னுடைய குடும்பத்துக்காக மாடா உழைச்சு மாண்டு போறான் மாதிரி ஆம்பளை சிங்கா. அவனுக்கு வீடு இருக்கலாம், ரோஸ் இருக்கலாம், சூடு இருக்கலாம், சொரணை இருக்கலாம், ரப்பு இருக்கலாம், ராங்கு இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். புருஷன் எப்படா வேலைக்கு போவான், அவன் வச்சு காட்டா காமிச்சு கட்டையில மல்லாக்க படுத்துட்டு ஒரு சக்கரத்துல வாங்கிட்டு புரண்டி பேசணும்னு வீட்டுக்குள்ள கெட்ட மாட்டேன்னு காமிக்கிட்டு டிவியை போட்டுக்கிட்டு ரிமோட்டை கிழுக்கு கிழுக்கு நமக்கு நம்பரை கூட அழைச்சிக்கிட்டு நாயினி நந்தினி யாண்டி கோத்தா இரவி பீக்கரை சட்டின்னு பார்த்துக்கிட்டு இதுக்குள்ள இதுக்குள்ள ரெண்டாயிரம் மூவாயிரம் ஐயாயிரம் பொம்பளை ஆத்து ஓ ஓட்டெல்லாம் மணப்பாறை காரைக்குடி மதுரை சீர்காழி சிதம்பரம் மாலையோட அங்கிட்டு ஓட்டு புதுக்கோட்டைக்கார முரளியில ஓட்டாத. என் மச்சன் கொஞ்சம் எழுதிட்டா இருப்பா. என்ன நடக்க போகுது தெரியல உனக்கு. என்ன விருத்துக்கு
ஆ அப்படியே உட்காரு. அத்தை பெரிய அத்தை பெரிய சொட்டா இருக்கு, சீக்கிரம் உட்காரு. ஆமா.
ஓ ஓட்டு அங்கிட்டு ஓட்டு. இந்த புதுக்கோட்டைக்கார முரளி என்கிட்ட ஓட்டாத, போற போட்டுல கிட்னியை கலந்து போடுவேன். பார்த்து பேசு. என்ன
என்ன என்ன என்ன என்ன என்ன புதுக்கோட்டை மாதிரினா என்ன ரொம்ப பெருசா என்ன பெருசா
நான் பெரிய ஆளு, என்னைக்குமே நான் பெரிய ஆளு. நான் எனக்கு கடை இழுச்சா திருப்பி நீ தான் இன்னைக்கு எனக்கு. ஆமா, நீங்க கிழிச்ச அப்படியே கேப்ப புழுக்கு புழுக்கு நட்டு முடியும் அப்படியே கேப்பைய.
ஏன் புழுக்கு புழுக்கு நான் நடுவாங்க, சொரப்பு சொரப்பு நட மாட்டாங்களே.
சொரப்பு தருவாங்க, அந்த பால் மாடா சொரப்பு தருவாங்க கிடக்கு.
ஏய், ஒரு நாட்டு நடல நட்டா எப்படி சத்தம் கேட்கும்?
எப்படி இருக்கு?
புழு புழுன்னு அவன் கேட்கும், சொதப்பு சொதப்புன்னு கேட்கும்.
அப்புறம் எப்படி இருக்கு? இங்க வேற ஆட்டு சாப்பிட்டாடு என்ன என்ன சவுண்டு?
ஏய் ஏய்
ஏ இங்க என்ன உன் ஓட்டெல்லாம் கேளு, உன் பேட்டர் பாயிண்ட் ஓட்டெல்லாம் வேற ஆளு.
ஆ, என்னத்த விட்டாங்க?
என்கிட்ட ஓட்டாத. என்கிட்ட முதல்ல டான்சர் இல்ல, மணப்பற பாஷல முறுக்கு திரும்ப பாரு.
ஆ. அது மத்தவங்க ஆர்த்திய பார்த்து என்னைக்குமே சாமிக்கு இடம் போடாது.
பாரு. ஆமா, ஒன்னு கேட்பாரு, உன்னையே நம்ம பாப்பேன், உன் மகனையும் சந்திப்பேன், உன் அம்மாவை சந்திப்பேன், உன் பாட்டியும் சந்திப்பேன் நானு.
சரி, எல்லாத்தையும் கட்டிக்க, எல்லாத்தையுமே கட்டிக்க.
சரியா? ஏன் என்னதுக்கு
இல்ல, எல்லாத்தையும் சந்திக்கிறேன் சந்திக்கிறேன்னா அப்ப எல்லாத்தையும் கட்டிக்க.
சந்திக்கிறது வேற, கட்டிக்கிறது வேற.
ஆ.
முதல்ல ஆம்பளைக்கு மழையை விடுறது சொல்லிட்டேன்.
முதல்ல பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசியா நீ?
ஆமா, முதல்ல ஆம்பளை தான் பெரிய ஐயா.
முதல்ல பொம்பளை தான் பெரிய ஆளு.
சரி, எனக்கு படி கேட்டல, பெண்களுக்கு நான் மரியாதை கேட்கறல, நான் கண்டிப்பா தருவேன், இல்லைன்னு சொல்லவே மாட்டேன்.
ஆமா.
ஏன்னு கேட்டீங்கன்னா, என்னை பெற்றது ஒரு பொண்ணு, நான் கட்டிக்கிட்ட ஒரு பொண்ணு, என் கூட பிறந்த ஒரு பொண்ணு, நான் பெற்றுக்கிட்டது ஒரு பெண்ணு.
ஆ. சரி. ஆ.
அதனால பெண்களுக்கு நான் கண்டிப்பா முக்கியம் கொடுப்பேன்.
வச்சுக்கலாம்.
சரியா? முக்கியம் கொடுப்பேன்.
ஆ ஆ.
ஆனா லொப்ப சிரிக்கிறா உங்களை மாதிரி லொப்ப முட்டலுக்கு நான் கொடுக்கவே மாட்டேன் என்னைக்குமே. ரொம்ப வேண்டாமையா. இங்க பாரு, எங்க அக்கா உங்களுக்கு பச்சை புடவை கட்டி உட்காந்து பாத்தியா?
யாரு யாரு?
பச்சை கலர் புடவை கட்டி இங்க பாரு, எங்க அண்ணன் பக்கத்துல உட்காந்துருப்பாரு.
ஓ, அப்பத்தாவா?
உட்காந்துருக்கல, பச்சை கலர் புடவை கட்டி உட்காந்துருக்குல்ல.
அது யாரு, உங்க அப்பத்தாவா?
எங்க அக்கா, எங்க அக்கா இங்க பாரு, எங்க அக்காவோட மூட்டத்தை வாங்கி குடி, உனக்கு அப்படியே புத்தி வேணாமா?
உ அக்காவா? என்ன மசத்துக்கு என்ன மசத்துக்கு நான் குடிக்கிறேன்?
சரி, என்ன யாரு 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 கொடுக்குற?
மத்தியா விட்டு மூத்திரத்தை வாங்கி கொடு, அப்படியாவது போதும் நேரம். இந்தா.
சத்தியமா ஆர்த்தி பொம்பளை மூத்திரம் குடிச்சு போடலாம்.